Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பகைவனுக்கும் அருளும் நெஞ்சம் கொண்ட நம் மகா பெரியவாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளை தெய்வமாக நினைத்து அவருக்கு கைங்கரியம் செய்த பக்தர்களில் மிகவும் முக்கியமானவர் சங்கர ஐயர். தனது சிறுவயது முதலே மகா பெரியவாளின் கைங்கரியங்களில் ஈடுபட்டவர் அவர். அவர் சொன்ன சம்பவம் இது. திருவாரூரில் தனது முகாமை முடித்துக்கொண்டு அருகில் இருந்த காரணங்கோயில் என்ற ஊருக்கு பெரியவா தன் பரிவாரங்களுடன் போய்க் கொண்டிருந்தார். முன்னும் பின்னும் சங்கரமடத்து ஊழியர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். சவுக்கு காட்டு பகுதி நிறைந்திருந்த இடம் அது. அந்த காலத்தில் அதை போன்ற வனப்பகுதியில் வழிப்பறி திருடர்களின் நடமாட்டம் அதிகம். திடீர் திடீரென வந்து தாக்குவார்கள். மகா பெரியவா உடன் இருக்கையில் நமக்கு அச்சம் எதற்கு என்று பக்தர்களும் மடத்து பரிவாராதிகளும் நடந்து கொண்டிருந்தனர். ஆனால் எதிர்பாராத விதமாக எங்கிருந்தோ வந்த கொள்ளை கூட்டம் இவர்களை திடீரென வழிமறித்தது. நல்ல திடகாத்திரமானவர்கள். அவர்களை எதிர்த்து இவர்களால் என்ன செய்ய முடியும்? திருடர்கள் பல்லக்கை சூழ்ந்தபடி நின்றார்கள். பெரியவா மெதுவாக திரையை விலக்கி புன்னகையோடு திருடர்களை பார்த்து அருகில் வாருங்கள் என்று கூப்பிட்டார். ஆனால் தாக்க வந்த திருடர்களோ திகைத்து போய் நின்றனர். அதில் ஒருவர் கூட மகானின் அழைப்பை ஏற்று அவரது அருகில் போகவே இல்லை. ஆனால் அவர்களது முகத்தில் பயம் தெரிந்தது. மீண்டும் பெரியவாளின் வேண்டுகோள், கிட்ட வர முடியலைங்க எஜமான் என்று தங்களது இயலாமையை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். அவர்கள் எத்தனை பேர் என்று பெரியவா விசாரித்து அவர்கள் எல்லாருக்கும் தலா 100 ரூபாய் கொடுத்து அனுப்புமாறு காரியஸ்தர்களுக்கு உத்தரவிட்டார். வந்திருந்தது 8 பேர். 100 ரூபாய் என்பது அந்த காலத்தில் மிகப்பெரிய தொகை. திருடர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பும் நேரத்தில் துணிச்சலாக சங்கர ஐயர் அவர்களிடம் கேட்டார், பெரியவா கூப்பிட்டாரே, ஏன் அவர்கிட்ட போகல என்று. போங்க சாமி, நீங்க வேற, அவரை சுத்தி ஒரே நெருப்பா ஜொலிக்குது, எங்களுக்கெல்லாம் பயத்துல நடுக்கமே வந்துருச்சு. இப்படிப்பட்ட காட்சியை நாங்க எப்பவும் பார்த்ததே இல்லை என்று சொன்னார்கள் அந்த திருடர்கள். மகானை அவர்கள் யாரென்று அறிந்து கொண்டதற்கு இதுவே சாட்சி. திருட வந்தவர்களை வெறுங்கையோடு அனுப்ப பெரியவாளுக்கு மனதே இல்லை. எதிர்பார்த்து வந்தவர்களை அவர்கள் திருடர்கள் என்றாலும் ஏமாற்றும் மனது மகானுக்கு இல்லை.
கையில் பணத்தை கொடுத்து அனுப்பினார். அதற்கு பின்னாலும் வேறொரு காரியத்தையும் அவர் செய்தார். மகான் செல்லும் ஊரிலிருந்து பாலு என்பவர் இச்சம்பவத்தை அறிந்து தன்னுடன் சில அடியாட்களை அழைத்து வந்து திருடர்களை பிடித்து வருமாறு ஏவினார். மகா பெரியவா இதை கண்ணுற்று புன்னகை செய்தவாறே சொன்னார், இப்போ அவளை பிடிச்சு என்ன ஆக போறது? அதுக்கு பண்ற செலவை வேற ஏதாவது நல்ல காரியத்துக்கு செய் என்று பெரியவா பாலுவிடம் கூறினார். மகா பெரியவாளைப் போல பகைவனுக்கு அருளும் நெஞ்சம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.